அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். இன்னைக்கு இந்த பெந்தகோஸ்தே என்னும் நாள் அல்லது இந்த பெந்தகோஸ்தே பண்டிகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெந்தகோஸ்தே பண்டிகையினுடைய மிக முக்கியமான சில காரியங்களை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பெந்தகோஸ்தே பண்டிகை அப்படிங்கிறதுனா என்ன, எதை பற்றி இதை சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா யூதர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? யூதர்களுக்கு இந்த பண்டிகை கொடுக்கப்பட்டது. லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் ஆண்டவர் இந்த பண்டிகைகளை கொடுக்கிறார். இந்த பண்டிகைகளை யூதர்களுக்கு கொடுத்ததற்கான ஒரு முகாந்திரம் உண்டு. ஆண்டவருக்கு ஒரு நோக்கம் இருக்குது. ஏன் அவங்களுக்கு கொடுத்தாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. அது வெறும் பண்டிகையாக கொண்டாடுறதுக்காக இல்லை. இப்போ ஒரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா அங்கே ஏழு பண்டிகை இருக்குது இருபத்தி மூணாம் அதிகாரத்தில் லேவியராகமத்தில். அதில் முதல் பண்டிகை பார்த்தீங்கன்னா பஸ்கா பண்டிகை. இந்த பஸ்கா பண்டிகையை அவங்களுக்கு ஏன் கொடுத்தாரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு நோக்கம் இருக்குது. எகிப்திலிருந்து அவர்கள் விடுதலையானார்கள். விடுதலையான அன்னைக்கு ஒரு பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டது. இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டி ஏன் அடிக்கப்பட்டதுங்கிறதுக்கு காரணம் வேற இருக்குது. ஆனால் அன்னைக்கு சொல்கிறாரு ஒரு ஆட்டுக்குட்டி அடிங்க, அவங்க அடிக்கிறாங்க, விடுதலை ஆகுறாங்க, எகிப்து விட்டு வந்துட்டாங்க. இப்போ சொல்கிறாரு தலைமுறை தோறும் இந்த பண்டிகையை நீ கொண்டாடணும்னு சொல்கிறார். இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டது ஏன் அப்படிங்கிறத அவங்க உட்காந்து தியானிக்கணும். அப்படி தியானிச்சாங்கன்னா அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்படுகிற அதே அன்னைக்கு இயேசு அடிக்கப்படுவார். இயேசு அடிக்கப்படுறத அவங்க பார்க்கும்போது இந்த எகிப்திலிருந்து நம்மளை உலக பிரகாரமாக விடுதலையாக்கின மாதிரி இந்த பூமியிலிருந்து ஆவிக்குரிய பிரகாரமாக விடுதலையாக்கி என்னை பரலோகத்துக்கு ஆண்டவர் கொண்டு போவாருங்கிற அந்த ஆவிக்குரிய ஞானம் அவங்களுக்கு வெளிப்படும். எப்போ வெளிப்படும்? இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியின் பண்டிகையை அவங்க தியானிக்கணும். அப்படி இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாசிங்க, கொலோசெயருக்கு நிருபம் ரெண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை வாசிங்கள். ஆகையால் போஜனத்தையும்
போஜனத்தையும் பானத்தையும் குறித்தாவது பண்டிகை நாளையும் மாத பிறப்பையும் ஓய்வு நாட்களையும் குறித்தாவது ஒருவனும் உங்களை குற்றப்படுத்தாதிருப்பானாக.
பண்டிகை நாளையும் குற்றப்படுத்தாதிருப்பானாக.
அவைகள் வரும் காரியங்களுக்கு நிழலாயிருக்கிறது
அவைகள், நல்லா கவனிங்க, பஸ்கா முடிஞ்சிருச்சு, பண்டிகை முடிஞ்சிருச்சு, எகிப்தில் அடிக்கப்பட்டாச்சு, அவங்க விடுதலை ஆயிட்டாங்க. ஆனால் அவைகள் ஏன் அந்த பண்டிகையை கொண்டாடுறீங்கன்னா அவைகள் வரும் காரியங்களுக்கு நிழலாயிருக்கிறது.
நிழலாயிருக்கிறது. அவைகளின்
அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டது, அந்த சம்பவம், எகிப்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் அதுதான் நிழலாமா. நம்மளை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சம்பவம், ஃபினிஷ், ஓவர், பஸ்கா அடிச்சாச்சு, எகிப்திலிருந்து விடுதலை ஆயிட்டோம், இதுக்கு மேலே பஸ்கா கொண்டாடணுமா? யூதர்கள் அதை விட்டுட்டாங்க. நடுவில் இங்கே எங்கே கிறிஸ்து வராருங்கிறத அவங்க விட்டுட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே கிறிஸ்து வந்து இந்த உலகத்தை ஆளுகை செய்வார் என்பது அவங்களுக்கு டிஃபால்ட்டாக போட்டிருக்கிறதான ஒரு சிஸ்டம்.
அதை தான் ஆபிரகாமின் நாட்களை பார்க்க ஆவலாக இருந்தார். அப்போ அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேத வசனங்களுக்கு பின்னால் கிறிஸ்து எங்க இருக்கிறாருன்னு அவங்க தேடி கண்டுபிடிக்கணும். இந்த பஸ்காவுக்கு பின்னாடி எங்க கிறிஸ்து இருக்கிறாரு. அடுத்து அப்படியே அந்த பஸ்கா முடிகிற மறுநாளே புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. இந்த புளிப்பில்லாத அப்ப பண்டிகையில கிறிஸ்து எங்க இருக்கிறாரு? அது முடியும் போது போய் தேசத்தில் சேரும் போது முதற் பலனான பண்டிகை. அந்த முதற் பலனான பண்டிகையில கிறிஸ்து எங்க வராரு? இப்படி ஒவ்வொன்றா வரணும். இதுதான் யூதர்களுக்கு நியமிக்கப்பட்டது. யூதர்கள் அதை சடங்காச்சாரமாய் ஆசாரித்தபடியினாலே, வெறும் பண்டிகையாய் மட்டும் பார்த்து விட்டபடியினாலே, அவர்களால் அது உள்ளுக்குள்ள இருக்கிற மூல பொருளாகிய நிஜமாகிய கிறிஸ்துவை கண்டுபிடிக்க முடியல. வெறும் நிழலையே ஆடிட்டாங்க. இப்ப கிறிஸ்து நிஜமா வந்து நிற்கிறார். வந்து நிற்கும் போது அவங்களால அந்த பண்டிகைக்குள்ள இருந்த கிறிஸ்துவை கண்டுபிடிக்க முடியாததுனால எதிரில் நிற்கிற கிறிஸ்துவை பார்க்க முடியல அவங்களால. ஏன்? இந்த பண்டிகைக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவை கண்டுபிடிச்சிருந்தா கரெக்டா வந்து பஸ்கா ஆட்டுக்குட்டி நிக்குதுன்னு அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. புளிப்பில்லாத அப்பம் நிற்கும் போது கரெக்டா அந்த அப்பத்தை எடுத்து ஒருத்தர் பிட்டு கொடுக்குறாரான்னு கண்டுபிடிச்சிருப்பாங்க. இதுதான் யூதர்களுடைய ஃபெயிலியர். இந்த ஃபெயிலியர் யூதர்களுக்கு வந்ததுனால இயேசு திருப்பி சொல்றார் யூதர்கள்ட்ட, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகள் என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது. ஏன்? அது உள்ள நான் இருக்கேன். நீ பஸ்காவை ஆசாரி, அந்த பஸ்காவை ஆசாரிக்கிறத கொஞ்சம் நீ ஆராய்ந்து பார், உள்ள நான் இருப்பேன். ஒவ்வொரு வசனத்துக்குள்ளேயும் கிறிஸ்து இருப்பார். அந்த கிறிஸ்துவை கண்டுபிடிக்க வேண்டியது கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா மாம்சத்தில் கிறிஸ்து வெளிப்படும் போது அவங்களால அவருக்கு பின்னாடி போயிருப்பாங்க. அவங்க விட்டதுனால இப்போ அதை எடுத்து அப்படியே என்ன பண்ணிட்டாரு, நம்ம கையில் கொடுத்துட்டார். தேவ ஆராதனைகளும் வாக்கு தத்தங்களும் நம்முடைய மூத்த சகோதரராகிய இஸ்ரவேலருக்குரியதே. அந்த ஒலிவ மரத்தில் ஒட்ட வைக்கப்பட்ட காட்டு ஒலிவ மரம்னு நாம போய் அதில் ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இப்போ அதை எடுத்து எல்லாத்தையும் நம்ம கிட்ட கொடுத்துட்டாரு. சேஷ்டபுத்திர பாகத்தை ஏசா இழந்த மாதிரி அவங்க இழந்துட்டாங்க. இப்போ அதெல்லாம் நம்ம கைக்கு வந்துருச்சு. இப்போ இங்கே என்ன பிரச்சனை தெரியுமா? இப்போ சுயாதீன பிரமாணம், கிருபையின் பிரமாணத்துக்குள்ள வந்துட்டோம். இப்போ இந்த கிருபையின் பிரமாணத்துக்குள்ள வந்துட்ட நாம இந்த யூதர்கள் என்ன தப்ப பண்ணாங்களோ அதே தப்ப இன்னைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதாவது நான் சொல்றது இந்த ஈஸ்டரு, கிறிஸ்மஸ் இந்த பண்டிகையை பற்றிலாம் இல்லை, குட் ஃப்ரைடே இதெல்லாம் இல்லை, இது பண்டிகையே கிடையாது. இதெல்லாம் மேன்மேட் ஃபெஸ்டிவல்ஸ். இது கர்த்தர் சொல்லவும் இல்லை, இது எழுதி கொடுக்கவும் இல்லை, கொண்டாட சொல்லவும் இல்லை. அதை விட்டுருவோம். நான் சொல்லக்கூடியது அந்த நிஜமான பண்டிகைகள் இருக்கு இல்லையா, அந்த நிழல் பண்டிகை, அதுக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவை கண்டுபிடிக்கணும் நம்ம. இப்ப நம்ம ஆட்களும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, இவங்களும் அதே இஸ்ரவேலர்கள் என்ன பண்ணாங்களோ, எக்காலம்னா எக்காலம் ஊதுறது, எக்கால பண்டிகை. இவங்களும் கூடாரம்னா கூடார பண்டிகை. பெந்தகோஸ்தே பண்டிகை தான் இன்னைக்கு நினைக்கலாம் உலகம் ஃபுல்லாக பெண்டிகாஸ்டல் டே. எதுக்கு பெண்டிகாஸ்டல் டே? இந்த பெந்தகோஸ்தே பண்டிகைக்குள்ள என்ன இருக்கு? கிறிஸ்து எங்கே இருக்கிறார்? அந்த நோக்கத்தை கண்டுபிடிச்சு கொண்டாடுறதுக்கு பேர் தான் பண்டிகை. பண்டிகையினுடைய நோக்கமே அதை அதுக்கு எதுக்காகன்றதுக்கு தான், என்னை நினைவு கூறும்படி. அப்போ அதுக்கு உள்ள இருக்கிற கிறிஸ்துவை விட்டுட்டு நீங்க எந்த பண்டிகையை கொண்டாடினாலும் பிரயோஜனம் இல்லை. நான் சொல்லக்கூடியது உங்க உலக பிரகாரமான பண்டிகையாக இருந்தாலும் சரி, பைபிள் சொல்லக்கூடிய இந்த பண்டிகையாக இருந்தாலும் சரி, உள்ளுக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவை விட்டு விட்டு நாம் பண்டிகை கொண்டாடுவதில் என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு உலகத்தார்கிட்ட இருந்து வேறு பிரித்து பெந்தகோஸ்தேக்காரங்கன்னு வந்திருக்கிறோம். பெண்டிகாஸ்டல்னு ஒரு இயக்கமே உருவாயிருச்சு. இதில் நம்ம வெளியரங்கமான அடையாளங்களை உருவாக்கி கொண்டோம். நாங்கள் பெந்தகோஸ்தேக்காரங்கன்னு காட்டுறதுக்கு வெளியரங்கமாக நிறைய அடையாளங்களை உருவாக்கிக்கிட்டீங்க. இந்த அடையாளங்களை உருவாக்குறது உங்களுடைய உங்கள் இஷ்டம். ஆனால் உருவாக்கிக்கிட்டவங்க உள்ளுக்குள்ள அந்த பெந்தகோஸ்தேயினுடைய பண்டிகையினுடைய மெய்யான நோக்கம் இருக்கா? அந்த டேவோடைய காரியத்தை கொண்டாடுகிறீங்களா? அதுதான் கேள்வி. வெறும் பெந்தகோஸ்தே நாள் அன்னைக்கு அந்நிய பாஷை பேசி பாட்டு பாடி நாலு ஆராதனை நடத்தி இன்னைக்கு முடிச்சாச்சுன்னா இன்னையோட பெண்டிகாஸ்டல் முடிஞ்சிருச்சு, இத்தோட முடிஞ்சிருச்சு. இத்தோட அடுத்து என்ன வரும்? எக்கால பண்டிகைன்னு ஒன்று ஊதுவாங்க. யாராவது உட்கார உட்காந்து எக்கால பண்டிகைன்னா உட்காந்து மீட்டிங்கில் எக்காலம் ஊதுவாங்க. அதுக்கப்புறம் கூடார பண்டிகைன்னு கூப்பிட்டா அதுக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு பண்டிகை நடத்திப்பாங்க. இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு பாரம்பரிய யூதர்கள் மாதிரி இவங்கெல்லாம் ட்ரெடிஷ்னல் கிறிஸ்டியன்ஸ், அவ்வளோதான், நத்திங் மோர் than that. அப்போ இது உள்ள இந்த பெண்டிகாஸ்டல் டேக்குள்ள என்ன இருக்கு அதை கண்டுபிடிக்கணும்ல, அதை கண்டுபிடிச்சு அந்த நோக்கத்தை நிறைவேற்றணும்ல. அப்போ இந்த பெந்தகோஸ்தே பண்டிகையினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன என்பதை நீங்க லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலிருந்து வாசிச்சீங்கன்னா நான் நினைக்கிறேன் இருபத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதனுடைய மூலம் பதினாறாவது வசனத்துல சொல்றாரு, வாசிங்க பார்ப்போம்.
ஏழாம் ஓய்வு நாளுக்கு மறுநாளாகிய ஐம்பதாம் நாள் மட்டும்
ஆ நல்லா கவனிங்க. ஏழாம் ஓய்வு நாளுக்கு மறுநாளாகிய ஐம்பதாவது நாள்.
ஐம்பதாம்
இந்த ஐம்பதாவது நாளுக்கு பேரு தான் கிரீக்கில் பெண்டிகாஸ்ட். ஐம்பதுனா பென்டா இன்டு காஸ்ட், அஞ்சு இன்ட்டு பத்து ஐம்பதுன்னு அர்த்தம். அந்த ஐம்பது நாள் என்றோம்ல, அதை கிரீக்கில் எண்ணும் போது பெந்தகோஸ்தேன்னு அர்த்தம். எபிரேய வார்த்தை கிடையாது, அது கிரேக்க வார்த்தை பெந்தகோஸ்தே அப்படிங்கிறது. அப்போ அந்த ஐம்பதாவது நாள் இருக்கு பாருங்க, அந்த ஏழாம் ஓய்வு நாளிலிருந்து கரெக்டாக ஏழு ஓய்வு நாளை கணக்கு பண்ணி ஐம்பதாவது நாள். இந்த ஐம்பதாவது நாள் தான் பெந்தகோஸ்தே பண்டிகை. இந்த பெந்தகோஸ்தே பண்டிகை அன்னைக்கு அவங்களுக்கு என்ன நடந்துச்சு, யூதர்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்ட அன்னைக்கு விடுதலை ஆகிறாங்க. விடுதலை ஆகி கரெக்டாக ஐம்பதாவது நாளில் தான் அவங்களுக்கு நியாய பிரமாணம் கிடைக்குது. மலைக்கு மேலே மோசே போய் மலைக்கு மேலே பிரமாணத்தை வாங்கிட்டு வராரு.
அந்த ஐம்பதாவது நாள் பண்டிகை தான் இங்கே பெண்டிகாஸ்டல் பண்டிகை, இல்லைன்னா நியாயமாக சொன்னால் ஐம்பதாவது நாள் பண்டிகை. சரி, நமக்கு பைபிள்லேயே பெண்டிகாஸ்டல் டேன்னு இருக்குது, நம்ம பெந்தகோஸ்தே பண்டிகைன்னு வச்சுக்கிட்டோம். அப்போ அந்த பெந்தகோஸ்தே பண்டிகையினுடைய மிக முக்கியமான நோக்கம், நிழல் என்னன்னு கேட்டால், அந்த சீனாய் மலையில் அவங்களுக்கு பிரமாணம் கிடச்சிச்சு, நியாய பிரமாணம் கிடச்சிச்சு. இப்போ நமக்கு அது உள்ள என்ன இருக்கு, கிறிஸ்து எங்க இருக்கிறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதினாறாம் அதிகாரம் யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாவது வசனம்.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும்.
ம் ம் ம்
நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனே ஆகில் அவரை உங்களிடத்தில் அனுப்புவேன்.
ம் யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்கு? பரிசுத்த ஆவியானவரை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிசுத்த ஆவியானவர் வர்றதை பத்தி தான் இயேசு பேசுறாரு. நான் போய் உங்களுக்கு அனுப்புவேன். கரெக்டா இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்பட்ட அன்னிலிருந்து ஐம்பதாவது நாள் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுறார். அதான் ரெண்டு ஒன்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகள். ஊற்றப்படும் போது பரிசுத்த ஆவி வரும்போது எதற்காக பரிசுத்த ஆவியானவர் வருகிறார்னு இந்த பதினாறாவது வசனத்துல ஒரு மூன்று முக்கியமான காரியங்களை அவர் சொல்றார். ஆனா அதுல மிக முக்கியமா அடிப்படையா எதை பத்தி சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பனிரெண்டாவது வசனத்துல இன்னும் அநேக காரியங்களை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டி இருக்கிறது, அவைகள் நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள்.
அநேக காரியங்கள் உங்களுக்கு சொல்ல, அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள்.
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார்.
சகல சத்தம் நடத்துவார்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்துவானவர் போகும்போது, நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்துவானவர் போகும்போது நமக்கு கொடுக்க வேண்டும் என்று வைத்தவைகளில் பிதா சொன்ன எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. ஆனா இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு. இந்த இடத்துல அவர் அழகா சொல்றாரு பாருங்க, இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாய் இருக்கிறது. நீங்க இன்னும் ப்ரிப்பேர் ஆகல, நீங்க இன்னும் ப்ரிப்பேர் ஆகல. அப்போ நான் போய் என்ன பண்றேன்? பரிசுத்த ஆவியானவரை அனுப்புறேன். அவர் வந்து உங்களை சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அந்த சத்தியத்துக்கு ஏத்த மாதிரி உங்களை ப்ரிப்பேர் பண்ணி அந்த சத்தியத்தை உங்களுக்குள்ள அவர் போடுவார். இந்த மூன்றரை வருஷம் இயேசு இருந்து அந்த அப்போஸ்தலர்களை ப்ரிப்பேர் பண்ணதுல எல்லா விஷயத்தையும் சொல்ல முடிஞ்சிச்சு. ஆனால் இன்னும் நிறைய காரியங்களை சொல்ல முடியல. அப்ப இன்னும் சொல்லணும்னா பரிசுத்த ஆவியானவர் வந்து உங்களை ரெடி பண்ணுவார், நிலத்தை ரெடி பண்ணுவார். ரெடி பண்ணி அநேக காரியங்களை, ஏன்னா தாங்க முடியாத காரியங்கள் இன்னும் இருக்கு. தாங்க முடியாத காரியம்னா என்ன? உபத்திரவமா? இல்ல. சில வெளிப்பாடுகளை நம்முடைய மைண்டு தாங்காது. ஒரு சில காரியங்களை நமக்கு சொல்லும் போது நம்ம மூளை ஏற்றுக்கொள்ளாது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மூளையோடைய கெப்பாசிட்டி ஒரு அளவுக்கு தான் இருக்கும். நம்ம நூறு சதவீதம் மூளையை யூஸ் பண்றது இல்லை. ஒரு six percent to twelve percent வரைக்கும் யூஸ் பண்றாங்கன்னு ஒரு சிலர் சொல்றாங்க மெடிக்கலி. அதே மாதிரி நம்ம ஸ்பிரிட்டுமே பல அளவுகளில் நமக்கு அதை தாங்கக்கூடாதது, நம்மளால் அதை நம்ப கூட முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு, ஏன்னா பரலோகத்தினுடைய ரகசியங்கள் நம் கண்கள் காணவும் இல்லை, காதுகள் கேட்கவும் இல்லை, மனுஷனுடைய கற்பனைக்கு அது தோன்றவும் இல்லை. அப்படிப்பட்ட காரியங்களை கொண்டு வந்து பரிசுத்த ஆவியானவர் ஆவியில நமக்கு சொல்றாராமா. பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். என்னை கண்டவன் உயிரோடு கூட இருக்க முடியாது. தேவன் சொல்றார் மோசே கிட்ட, யாத்ராகமத்தின் புஸ்தகத்தில் சொல்றார், நான் உம்மை பார்க்கணும்னு சொல்லும் போது, இப்ப என்னை கண்ட யாரும் உயிரோடு கூட இருக்க முடியாது. இது நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இப்போ மனுஷன் பார்த்தா தாங்க மாட்டான், செத்துருவான். ஆனா அதே மனுஷனை ஆவிக்குள்ளாக்கி, வெளிப்படுத்தின விசேஷம் நாலாம் அதிகாரத்தில் ஆவிக்குள்ளாக்கி அதே மனுஷன் இப்ப என்ன பார்க்கறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவரையும் நீடித்த ஆயுசு உள்ளவரையும். அப்ப அங்க பார்க்க முடியுது பாருங்க. பார்க்க முடியாத மனுஷன் ஆவிக்குள்ள வரும்போது பார்க்கக்கூடியவனாய் மாறுகிறான். இப்ப நீங்க தாங்க மாட்டீங்க, பார்த்தா செத்துருவீங்க. ஏன்னா இந்த சரீரத்துக்கு அந்த மகா கணம் பொருந்திய மகிமை நிறைந்த தேவனை பார்க்கக்கூடியதான என்ன கிடையாது, கெப்பாசிட்டி கிடையாது. இதே சரீரம் ஆவிக்குள்ளாகும் போது என்ன பண்ண முடியுது? அவரை பார்க்க முடிகிறது. இதே மாதிரி தான் வசனத்துக்குள்ளேயும் இருக்கு. இந்த வசனத்துக்குள்ள வெளிப்பாடுகள். பவுல் சொல்றாரு, எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட மேன்மையின் நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு. அப்படின்னா யோசிச்சு பாருங்க, பைபிள் வசனத்துக்குள்ள எவ்வளவு மகத்துவம் இருக்கு. அப்பேற்பட்ட ஞானவான்கள் யூதர்கள் என்று சொல்லப்படுகிறவர்களுக்கே அந்த வெளிப்பாடு, கிறிஸ்துவை பத்தின வெளிப்பாடு வசனத்திலிருந்து கிடைக்கலையே. உனக்கும் எனக்கும் கர்த்தர் அதை பார்க்கிலும் மேலான வெளிப்பாடு. எனக்கு இந்த வசனத்தை தியானிக்கும் போது ஒரு சில காரியங்கள் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதாவது ஆபிரகாமுக்கு கர்த்தர் வந்து என்ன செய்யறாரு, வேதத்தை சொல்லி கொடுக்கிறார். இருபத்தாறாம் அதிகாரம் நாலாம் வசனம், ஆதியாகமத்தின் புஸ்தகம்.
ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து
ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும்,
என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால்.
அப்பனா நியாயப்பிரமாணம் ஆபிரகாம்கிட்டே இருக்கு. கர்த்தர் சொன்ன நியாயப்பிரமாணம் ஆபிரகாமுக்கிட்டே இருக்கு. ஆனா ஆபிரகாம்கிட்ட எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து. அவங்ககிட்ட வந்து வோக்கல் வேர்ட் சொல்லி இருக்கிறாரு, அவன் கேட்டு கீழ்ப்படிறான், எழுதி கொடுக்கல. ஏன்னா ஆபிரகாம் காலத்துல எழுத்து வடிவம் கிடையாது. ஸோ அவனுக்கு வேதம் சொல்லப்பட்டது. அப்ப ஆபிரகாம்கிட்ட இருக்கிறது என்ன? சொல்லப்பட்ட வேதம். அடுத்த வசனம் வாசிங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள் வாசிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழு எட்டு.
அதற்கு அவர்கள், அப்படியானால் தள்ளுதற் சீட்டை கொடுத்து அவளை தள்ளிவிடலாமோ என்று மோசே என் ஏன் கட்டளையிட்டார் என்றார்கள்.
மோசே ஏன் கட்டளையிட்டார் என்றார். எட்டாம் வசனம்.
அதற்கு அவர், உங்கள் மனைவிகளை தள்ளிவிடலாம் என்று உங்கள் இருதய கடினத்தின் நிமித்தம்
அதற்கு அவர், உங்கள் இருதயத்தின் கடினத்தின் நிமித்தம் மோசே உங்களுக்கு இடம் கொடுத்தார், ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லை.
மோசே உங்களுக்கு இடம் கொடுத்தார். ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லை.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
கர்த்தர் கொடுத்த வேதத்தில் ஆபிரகாமுக்கு சொன்ன நியாயப்பிரமாணத்தில் அப்படி கிடையாது. இப்போ மோசே மாடிஃபை பண்ணியிருக்கிறார். உங்கள் இருதயத்தின் நிமித்த கடினத்தின் நிமித்தம் மோசே அப்படி சொன்னார். உங்களுக்காக அவர் ஆல்டர் பண்ணி கொடுத்திருக்கிறார். இப்போ மோசே கிட்ட கொடுத்தது எழுதப்பட்ட வேதம். என்ன எழுதப்பட்ட வேதம்? ஆபிரகாம்கிட்ட சொன்னது சொல்லப்பட்ட வேதம். மோசே கிட்ட கொடுத்தது எழுதப்பட்ட வேதம். இந்த எழுதப்பட்ட வேதத்தில் மாடிஃபிகேஷன் இருக்கு, கொஞ்சம் மாடிஃபை பண்ணப்பட்டிருக்கு. அப்படியே தாண்டி இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் நமக்கு? யோவான் பதினாறுல, நான் இன்னும் அநேக காரியங்களை உங்களுக்கு சொல்ல வேண்டி இருக்கிறது, நான் போய் தேற்றவாளனை உங்களுக்கு அனுப்புவேன், சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது உங்களை சகல சத்தியத்துக்குள்ளும்.
நடத்துவார்.
அப்போ ஃபுல்ஃபில்டு வேதா யார்கிட்ட இருக்கு? ஃபுல்ஃபில்டு பைபிள் பரிசுத்த ஆவிக்குள்ள இருக்கு. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்தா நமக்குள்ளதான் ஃபுல்ஃபில்டு பைபிள் இருக்கு. ஆபிரகாம்கிட்ட இருக்குது நியாயப்பிரமாணம், மோசே சொன்னது மாடிஃபைடு நியாயப்பிரமாணம், ஏன்னா அவங்களுக்காக. ஆனா உங்ககிட்ட எங்கிட்ட இருக்கிறது தான் ஃபுல்ஃபில்டு. ஆனா இந்த ஃபுல்ஃபில்டு எப்படி? மாம்சத்தில் இருக்கிறவனால தாங்க முடியாது. ஏன்? நியாயப்பிரமாணத்தில் கொடுத்ததையே அவனால தாங்க முடியல. மோசே கொஞ்சம் லூப் லைன் கொடுக்குறாரு, மாடிஃபிகேஷன் கொடுக்குறாரு, வேற வழி இல்லை. அவன் இப்படியா போனா தாங்க மாட்டான்னு மாடிஃபை பண்றாரு. ஏன்னா அவ்வளவு ஸ்ட்ராங்கு நியாயப்பிரமாணமே. ஆனா அதை விட ஸ்ட்ராங் இன்னும் அநேக காரியங்கள் இருக்கிறது. ஃபுல்ஃபில்டு வேதா அது யாருக்கிட்ட இருக்கு? இயேசு கிட்ட இருக்கு. இயேசு பரிசுத்தாவிட்ட கொடுத்தா நமக்கு அனுப்புறாரு. ஏன்? அதை அப்படியே கொடுத்தா தாங்க முடியாது, அதை வந்து நம்மளை ரெடி பண்ணி சொல்றாரு. இன்னைக்கு வேத நியாயப்பிரமாணத்தை விட பயங்கர ஸ்ட்ராங்கான கிருபையின் பிரமாணத்தை உங்ககிட்ட எங்கிட்டையும் கொடுத்து வச்சிருக்கிறார். இது எப்படி தாங்கக்கூடாத வேதம்? எப்படி? அவன் செஞ்சா பாவம், நீ பார்த்தா பாவம். அவன் கொலை செஞ்சா பாவம், நீ கோபப்பட்டாலே பாவம். அவன் பத்துல ஒன்பதை வச்சுக்கிட்டு ஒன்னு கொடுக்கலாம், நீ பத்துல ஒன்னை வச்சுக்கிட்டு ஒன்பது கொடுத்தாலே பாவம். ஏன் கொடுத்தா பத்தும் கொடு. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங். அநேக காரியங்கள் நீங்கள் தாங்க மாட்டீர்கள். ஏன்? அது உலகத்துல வாழ்றதுக்கான பிரமாணம், இது உலகத்துல சாவறதுக்கான பிரமாணம். அது உலகத்துல வாழும் ஆனா பாதாளத்துக்கு போகும். இது உலகத்துல சாகும் ஆனா பரதீசிக்கு போகும். நித்திய ஜீவனை சுதந்திரிக்கும். நித்திய ஜீவ வசனம். அப்படின்னா இந்த வேதம் உனக்குள்ள எவ்வளவுக்கு எவ்வளவு கிரியை செய்தோ, கிரியை செய்ய வைக்குதோ, அதுக்கு பேர் தான் ஆவியானவர் உனக்குள்ள வராரு. அதை செய்ய வைக்கிறதுக்கு தான் வராரு. அப்படி அவர் வராரு பாரு, அதுக்கு பேர் தான் பெந்தகோஸ்தே. அந்த பதினாறாம் வசனம் என்ன சொல்லுச்சு? லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் என்ன சொல்லுது? திருப்பி இப்போ வாசிங்க அந்த வசனத்தை. லேவியராகமம் இருபத்தி மூணு பதினாறு.
ஏழாம் நாளுக்கு மறுநாளாகிய ஐம்பதாம் நாள் மட்டும் எண்ணி கர்த்தருக்கு புதிய போஜன பலியை செலுத்த கடவீர்கள்.
எண்ணி புதிய போஜன பலி. பழைய போஜனம்லாம் இல்லை, இது புதிய போஜனம். நியாயப்பிரமாணம் என்கிற பழைய போஜனமோ அல்லது ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட வேதமோ மோசேக்கு எழுதப்பட்ட வேதமோ மாடிஃபைடு வேதமோ கிடையாது. இது என்டையர்லி நியூ வேர்ட்.
இது என்ன வேதம் தெரியுமா? Living word. இது வாழுகிற வேதம். பரிசுத்த ஆவி உனக்குள் வந்து வாழுகிறார். அப்பனா பெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்துச்சுன்னா நீ சாட்சியா இருப்ப. எதுக்கு? உனக்குள்ள வாழ்றதான பரிசுத்த ஆவி உனக்குள்ள இருந்து நித்திய ஜீவ வசனமா வெளிப்படுவார். உனக்குள்ள இருந்து வசனம் வெளிப்படுதா? உனக்குள்ள இருக்கிற நீ வசனத்துல கட்டப்பட்டதான ஒரு வாழ்க்கையா? வசனத்துல கட்டப்பட்ட ஒரு ஊழியமா? வசனத்துல கட்டப்பட்ட ஒரு குடும்பமா? அதுதான் பெந்தகோஸ்தே நாள் என்பதற்கான அடையாளம். இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் வந்து வெளியரங்கமான அடையாளங்களை உருவாக்குவதற்கு எதற்கு பரிசுத்த ஆவியானவர்? பழைய ஏற்பாட்டிலே அந்த வெளியரங்கமான அடையாளங்கள்லாம் இருக்க. இப்போ நான் சொல்றது ஒரு உதாரணம் தான், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. நகையை கழட்டுறதுங்கிறது பெந்தகோஸ்தேனுடைய ஒரு அடையாளம் இல்லையா? திருப்பியும் சொல்றேன், நான் நகை கழட்டுறதை பத்தி இப்ப பேசலை, நான் பேச வர்றது வேற விஷயம். அதை பழைய ஏற்பாட்டிலேயே அவங்க மலைக்கு கீழே கழட்டிட்டாங்க, நியாயப்பிரமாணத்திலேயே கழட்டிட்டாங்க. அப்ப அதே நகையை நீ இப்பவும் கழட்டுறேன்னா அப்புறம் இந்த பெந்தகோஸ்தேன்றதுக்கு என்ன அடையாளம்? அதை தான் அவனே செஞ்சிட்டானே, நியாயப்பிரமாணக்காரனே செஞ்சிட்டானே. நியாயப்பிரமாணக்காரனே செஞ்சதை திருப்பி நீ செஞ்சுட்டு இதை பெந்தகோஸ்தே அனுபவம்னு சொன்னா எப்படி? அவன் தான் செஞ்சிட்டானே அங்கேயே. பெந்தகோஸ்தேனா என்னன்னு தெரியாதவனே மலைக்கிட்ட காதுல இருக்கிற காதணியெல்லாம் கழட்டிட்டானே. அப்ப பெந்தகோஸ்தே அனுபவம் என்ன? வெளியே கழட்டுறது இல்ல, உள்ள கழட்டுறது தான் பெந்தகோஸ்தே அனுபவம். ஏன்? பரிசுத்த ஆவியானவர் உள்ளே வந்து வாசம் பண்ணுகிறார். அவர் உனக்குள்ளிருந்து கிரியை செஞ்சார்னா அந்த ஆசை உன்னை விட்டு போயிடும். அந்த நகை ஆசை மட்டும், நான் இப்ப சொல்றது உதாரணத்துக்கு நகை எல்லாமே அத்தனையும் உள்ள இருந்து போகும், உள்ள மாறும், உள்ளுக்குள்ள சுத்திகரிப்பு வரும். நீ உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு வெளியே மட்டும் மாறிட்டு நான் பெந்தகோஸ்தேக்காரன்னு சொன்னா நீ யாருகிட்ட சாட்சி பொய்யா சொல்றேன்னா பரிசுத்தாவிக்கிட்டே போய் சாட்சி சொல்ற. அதுதான் இப்ப பிரச்சனையே. இப்போ இப்போ நான் பெந்தகோஸ்தேக்குள்ள வந்துட்டேன், பெந்தகோஸ்தே நாளுக்குள்ள வந்துட்டேன், எனக்குள்ள வந்துட்டு பாருங்க எனக்கு உலக ஆசையே கிடையாது, நான் எல்லாவற்றையும் கழட்டி விட்டேன். அப்படியா? Very nice. எப்பா நீ நகை கட்டினியே, அதை இஸ்ரவேல்காரன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, இன்னும் சொல்ல போனா மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னா மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அவன் மலையிலே கழட்டிட்டான். நீ பெந்தகோஸ்தேக்காரனா? உள்ள இருக்கிற பிஎம்டபிள்யூ கழட்டு, உள்ள இருக்கிற ஆடிய கழட்டு, உனக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருக்குதே பென்ஸ் அதை கழட்டு. அதை கழட்ட மாட்டேன், எப்படியாவது சாவறதுக்குள்ள பென்ஸ் கார்ல போகணும்னு ஆசை இருக்கும், ஆனா வெளியே கழட்டிட்டு நான் பெந்தகோஸ்தேக்காரன். நீ கழட்டாதவனை என்ன பேசிக்கிட்டு இருக்கிற? இவன்லாம் பெந்தகோஸ்தேக்காரனே கிடையாது, அவனுக்குலாம் நகை ஆசை இருக்கு, அவனை விட மோசமான ஆசை உங்ககிட்ட இருக்கு. அதை கழட்டு, அதுக்கு பேர் தான் உண்மையிலேயே பெந்தகோஸ்தே. அது உள்ள வந்து சத்திய ஆவி, அவர் தாங்கக்கூடாத காரியங்களை தாங்க வப்பர். எது தாங்கக்கூடாத காரியம்? என்னால பணத்தாசையை விட்டுட்டு வர முடியாது, அநேக ஐஸ்வர்யம் இருக்கிறதுனால என்னால முடியாது என்று துக்கமாய் போறது நியாயப்பிரமாணம்.
தாங்கக்கூடாத உபதேசம். அதை விட்டு விட்டு எல்லாவற்றையும் வித்து அப்போஸ்தலர் பாதத்தில் வச்சுட்டு சிலுவையை தூக்கிட்டு நடக்க ஒருத்தன் வராம பாருங்க, அதுதான் பரிசுத்தாவின் உபதேசம். இன்னைக்கு என்ன இருக்கு? நியாயப்பிரமாணத்தினால என்ன செய்ய முடிஞ்சிச்சு? பொய் சொல்லாம இருக்க முடிஞ்சிச்சு. நியாயப்பிரமாணத்தினால சொத்து சேர்க்க முடிஞ்சிச்சு. நியாயப்பிரமாணத்தினால சீமானா மாற முடிஞ்சிச்சு. நியாயப்பிரமாணத்தினால எல்லாத்தையும் செய்ய முடிஞ்சிச்சு. ஆனா நியாயப்பிரமாணத்தினால விட முடியல. அவன் நியாயப்பிரமாணத்தினால் குற்றம் சாட்ட முடியாத வாலிபன் தானே. அவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் தானே. அவன் சம்பாரிச்ச சொத்தெல்லாம் பர்ஃபெக்டான சொத்து, டாக்ஸ் கட்டின சொத்து. இன்னைக்கு கூட நம்ம ஆட்கள்ல எத்தனையோ பேர் டாக்ஸ் கட்டாம வரி ஏய்ப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அவன் டாக்ஸ் கட்டின சொத்துக்காரன், பக்கா டாக்ஸ் கட்டி தசமாங்காணிக்க செலுத்தி, எல்லாவற்றிலும் தசமாங்காணிக்க செலுத்தி பலி கொடுக்க வேண்டியதை பலி கொடுத்து பர்ஃபெக்ட். அவன் சொல்றான், சிறு வயது முதல் கொண்டு நியாயப்பிரமாணத்தில் என்னை குற்றம் சாட்ட முடியாது. அப்ப நியாயப்பிரமாணம் உன்னை வாங்க வைக்கும். தாங்கக்கூடாத இன்னும் அநேக சத்தியங்கள் உண்டுன்னு இயேசு சொன்னாரே, அது என்ன தெரியுமா? அதை விடு, அதை விட்டுட்டு சிலுவை எடுத்துட்டு என் பின்னாடி வான்னார் பாருங்க, அது தாங்கக்கூடாத சத்தியம். எப்படிங்க இவ்வளோ சொத்தையும் விட்டு வர்றது? ஆனால் இந்த பரிசுத்த ஆவியாகிய ஆவியானவர் வந்த பிறகு பர்னபா என்கிற வாலிபன் கொண்டு வந்து எல்லாவற்றையும் வித்து வச்சா பாருங்க பாதத்துல, அதுதான் தாங்கக்கூடாததை செய்ய வைக்கிற பரிசுத்த ஆவியானவர். உள்ளுக்குள்ள வந்து செய்ய முடியாததை செய்ய வைக்கிறவர் யாரு? அதுதான் பரிசுத்தாவி. அதுதான் பெந்தகோஸ்தே அனுபவம். உனக்குள்ள வந்து அந்த ஆசையை எடுக்கணும் பாரு வெளியே. அந்த ஆசையை எடுக்காம வெறும் வெளியே மட்டும் நீ மாத்திரனா நீ யூதனை விட மோசமானவன், நீ மிகப்பெரிய மாய்மாலக்காரன். உனக்குள்ள ஆசை இருக்கு, நீ வந்து ஒரு டாக்டரின் ஃபோக்கஸ்டு பர்சன். நீ ஒரு கடிவாளம் கட்டி விட்டுட்டாங்க உன்னை, இப்படித்தான் இந்த மாதிரி தான் இதை செஞ்சாதான் பெந்தகோஸ்தே. இல்ல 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 இல்ல, அது பெந்தகோஸ்தே இல்ல. எல்லாம் செய்யறதுக்கு பேர் தான் பெந்தகோஸ்தே. இன்னும் அநேக காரியங்கள் இருக்கிறது, எல்லாவற்றையும் செய்யணும். அந்த பரிசுத்த ஆவியானவர் வந்து உனக்குள்ள இருக்கிற மொத்த ஆசையும், கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை, உலகத்தில் இருக்கக்கூடியதான உண்டானவைகள் எல்லாவற்றையும் புடுங்கி வெளியே போட்டுட்டு இனி நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறாருங்கிற இடத்துக்கு உன்னை உருவாக்குறாருல்ல, அதுதான் பெந்தகோஸ்தே அனுபவம். அந்த அனுபவம் வந்திருக்கா? அவர் வந்து உன்னை சகல சத்தியத்துக்குள்ள நடத்துவார். நீ செய்ய முடியாத காரியத்தை செய்ய வைப்பார். யூதன் செஞ்சதை எல்லாம் நீயும் செஞ்சுட்டு நான் பெந்தகோஸ்தேன்னா அது பரிசுத்தாவி செய்யறதில்ல. யூதனால செய்ய முடியாததை உன்னை செய்ய வைக்கிறார்ல, அதுதான் பரிசுத்தாவியானவர். நியாய பிரமாணத்துல செய்ய முடியாததை சுயாதீன பிரமாணத்துல செய்ய வைக்கிறார்ல, அதுதான் பரிசுத்தாவியானவர். அவங்களால என்ன முடியாதோ அதை உன்னாலே என்னாலே முடியும். அதுதான் பரிசுத்தாவியானவர் வர்றதுக்கான பெந்தகோஸ்தையினுடைய அடையாளம்.